கோவை விமான நிலையம் அருகில் இந்தியாவின் மிகவும் பெரிய ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனம் ஜிஞ்சர் எனும் பெயரில் புதிய உணவகத்தை திறந்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான இந்தியன் ஹோட்டல் நிறுவனமானது கோவை அவிநாசி சாலையில் உள்ள விமான நிலையம் அருகில் ஜிஞ்சர் உணவகத்தை திறந்தது. இதுகுறித்து IHCL நிறுவனத்தின் புதிய வணிகங்கள், ஹோட்டல் திறப்புகள் மற்றும் கார்ப்பரேட் கம்யூனிகேஷன்ஸ் ஆகியவற்றின் நிர்வாக துணைத் தலைவரான தீபிகா ராவ் கூறுகையில், கோயம்புத்தூர் ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக வலுவான உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டினை கொண்டுள்ளது. இப்படியான நகரத்தில் ஜிஞ்சர் ஹோட்டல் துவக்கம் என்பது பெரும் மகிழ்ச்சிக்கு உரியது. மேலும் ஜிஞ்சரானது ஆடம்பரத்தின் அடையாளம். நகரத்திற்கு வரும் பெரு நிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வளர்ந்து வரும் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும். இந்த 68 கி ஜிஞ்சர் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஹோட்டலானது கோவை விமான நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்திருப்பது மிகவும் வசதியானதாகும். அது தவிர டைடல் பார்க், கொடிசியா வர்த்தக மையம், IT park என முக்கிய வணிக மாவட்டங்களுக்கு அருகாமையில் உள்ளது. இந்த ஹோட்டலில் ஒவ்வொரு நாளுமே சிக்னேச்சர் டின்னர் பரிமாறப்படும். பார், உடற்பயிற்சி மையம் மற்றும் கருத்தரங்கத்திற்கான பிரத்யேக அரங்கு ஆகியவை அமைந்துள்ளது. IT துறை, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் மேம்பட்ட நகரமாக வளர்ந்துள்ளது கோவை மாவட்டம். இது இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் அடுக்கு 2 நகரங்களில் ஒன்றாகும். இந்த ஹோட்டலுடன் சேர்த்து IHCL நிறுவனத்திற்கு தமிழ்நாட்டில் மொத்தம் 18 ஹோட்டல்கள் உள்ளது. மேலும் 2 ஹோட்டல்கள் தயாராகிக் கொண்டு உள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.